கோரிக்கைகள் வைத்திருக்கிறோம். இந்த 20 கோரிக்கைகளும் நிறைவேறுகின்ற வரை எங்களுடைய தென்சென்னை கிளையில் வந்திருக்கக்கூடிய 300க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் நாங்கள் இங்கிருந்து கலைந்து செல்ல மாட்டோம் என்று இந்த நேரத்தில் உறுதி கூறுகிறோம். தோழர்களே, மாநில மையம் எடுக்கின்ற முடிவுகள் அத்தனைக்கும் எங்களுடைய கிளை நிர்வாகிகளும் சரி, கிளையிலிருந்து வந்திருக்கக்கூடிய தோழர்களும் எந்த நேரத்திலும் கலைந்து செல்ல மாட்டோம். அதே போல வந்திருக்கக்கூடிய தோழர்களும் மாநில நிர்வாகிகள் கூட்டத்திற்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த காத்திருப்பு போராட்டம் என்பது நமக்கு முக்கியமான கோரிக்கை. களப்பணியிலே 33,000 பதவிகள் காலியாக இருக்கு. இப்போ எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பிரிவில் 6 வயர்மேன் 6 ஹெல்ப்பர் இருக்கணும். இருக்கிறது ஒரு வயர்மேன் மட்டும்தான், ஹெல்ப்பர் கூட கிடையாது. அப்படி இருக்கின்ற பொழுது எப்படி மின்வாரியத்தை ஓட்ட முடியும், வேலை செய்ய முடியும்? காலையில் டியூட்டிக்கு வந்தால் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போகணும்னே தெரியாத ஒரு சூழ்நிலை. இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த நிர்வாகத்துக்கு தெரியாதா எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, வேலை செய்ய மாட்டேங்குது? அப்பப்போ ஒரு வாட்ஸ்அப் செய்தி உடனே வந்துடும், இதை உடனே கம்ப்ளைண்ட் உடனே பாருன்னு. எந்த கம்ப்ளைண்ட் எப்படி பார்க்க முடியும்? இருக்கிறது ஒரு ஆளை வச்சுட்டு. இந்த மாதிரியான சூழ்நிலையை இந்த மின்வாரியமும் இந்த திராவிட மாடல் அரசு தொழிலாளர் நலன் காக்கும் அரசு என்ற ஆட்சிக்கு வந்து தொழிலாளர்களுக்கு எதிராகவே இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அடுத்த கேங்மேனுடைய பற்றி என்னன்னா, வரும்போதே கேங்மேன் வந்து எக்ஸ்டென்ஷன் ஒர்க்கு இம்ப்ரூவ்மெண்ட் தான் வேலை செய்யணும். மின்சாரம் செல்கின்ற பாதையிலே அவர்களை வேலை செய்யக்கூடாது என்று உத்தரவு போட்டும் இங்கு இருக்கக்கூடிய பல இடங்களில் கேங்மேன் தொழிலாளர்கள் மின்தடை நீக்கப்படியிலிருந்து கணக்கீட்டு பணி வரைக்கும் எல்லா வேலையும் செஞ்சு இருக்கிறாங்க. ஏன் நீ ஆள் எடுக்கிறதுக்கு என்ன இருக்குது? இல்லை அவங்கள கள உதவியாளரை போடுங்க. அவங்கள கள உதவியாளரை மாற்றியால் இருக்கக்கூடிய அத்தனை பணிகளையும் செய்வதற்கு அவர்கள் இருப்பார்கள். அதே போல அவர்களுக்கு ஊர் மாறுதல் என்ன பிரச்சனை இருக்குது? ஒன்றே ஒன்றுதான், பேப்பர் ஒர்க்கு மட்டும்தான். அவங்கள மாற்றி விட்டு அவங்க சொந்த ஊர்ல நிம்மதியாக வேலை செய்வாங்கல்ல. ஊர் விட்டு ஊர் வந்து வேலை செய்யறவங்க 24 மணி நேரமும் பணிச்சுமை ஏற்றுகின்ற இந்த நிர்வாகத்தையும் கண்டித்து தான் இந்த காத்திருப்பு போராட்டம். அடுத்து ஒப்பந்த தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள், அவர்களுக்கு இந்த வாரியம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? தமிழக அரசு ஒப்பந்த ஊழியர்களை நிரந்தரப்படுத்துவோம் என்று தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துவிட்டு இதுவரை அவர்களுக்கு எந்த விதமான அடையாளம் கண்டுகொள்ளாத ஒரு வாரியமும் அரசும் தான் செயல்படுகிறது. இந்த விடியல் அரசு தொழிலாளர்களை நலனை விடுவதை விட முதலாளிகளுக்கு சாதகமாக ஆளுகின்ற பிஜேபி அரசுக்கு ஆதரவாக செயல்படுகிற மாடல் அரசாக தான் இந்த திமுக அரசு நடந்து கொண்டிருக்கிறது. ஜிஓ 100 100 ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்திலே கிட்டத்தட்ட தொழிலாளர்களுக்கு எந்த விதமான நலன்களும் கிடையாது. தொழிலாளர்களுக்கு அந்த நிர்வாகத்திலே நஷ்டம் ஏற்பட்டால் அவர்களுக்கு பென்ஷன் கொடுப்போம் என்ற உத்தரவாதம் கூட இல்லை. அந்த உத்தரவாதத்தை தமிழக அரசு ஏற்க வேண்டும் என்றுதான் நாம் ஜிஓ 100 ஒப்பந்தத்தில் கையொப்பமிடவில்லை. இப்படிப்பட்ட ஏகப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்கின்ற போது இந்த அரசும் சரி நிர்வாகமும் தொழிலாளர்களை வஞ்சிக்கின்ற இந்த போக்கை கண்டித்துதான் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே வந்திருக்கக்கூடிய தோழர்கள் மாநில நிர்வாகிகள் எடுக்கின்ற முடிவின் அடிப்படையிலே கட்டுப்பட்டு போராட்டம் முடிகின்ற வரையிலே காத்திருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் தோழர்களே.
தோழர்களே, அடுத்ததாக தர்மபுரி கிளையினுடைய செயலாளர் லெனின் மகேந்திரன் அவர்கள் இங்கே கண்டன உரை நிகழ்த்துவார்.